AMY CARMICHAEL ஒரு வாலிப மகள் வெளிநாட்டிலிருந்து இறங்கி வந்தாங்க, புறப்பட்டு வந்தாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் டோனாவூரில் ஆண்டவர் கொண்டு வந்தார். அங்கே வந்து என்ன செய்தாங்க? அந்த நாட்களிலே வாலிப பெண் பிள்ளைகள் தேவதாசி என்கிற ஒரு பழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. வாலிப பெண் பிள்ளைகளை கடவுளுக்கு நியமித்து விட்டால் கோயிலில் வந்து விட்டு விடுவார்கள். யார் வேணாலும் எப்படி வேணாலும் அந்த பெண்ணை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை முடிந்தது. அந்த காலத்தில் இருந்த ஒரு கலாச்சாரமாய் பழக்கமாய் இருந்தது. இதை பார்த்துட்டு அவங்க உள்ள துக்கம் அடைந்தது. யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம இயேசுவை பற்றி அறிவிப்போம், ரட்சிக்கப்பட்டு நாலு பேர் பரலோகத்து வந்தால் சரி, நம்ம சபைக்கு வந்து காணிக்கை கொடுத்தா சரி என்கிற சுயநலத்தோடு ஊழியம் செய்யலை. இந்த பெண்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாதே, பாதுகாக்கப்படணுமே. அதற்கு பலத்த எதிர்ப்புகள் இருக்கும். ஆண்களுடைய ஆதிக்கம், கொலைவெறி கொண்ட மூர்க்கர்கள் இந்த பெண்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. பயப்படவில்லை. உயிரை பணையம் வைத்து வாலிப பெண் பிள்ளைகளை மீட்டு எடுத்து கொண்டு வந்து ஆசிரமத்தை ஏற்படுத்தி பாதுகாத்தார்கள். எதிர்த்தாங்க, கொலை பண்ணுவோம் என்றார்கள். நடக்காது, இந்த பிள்ளைகளை நான் பாதுகாப்பேன், இவங்களுடைய எதிர்காலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உயிரை பணயம் வைத்து சமுதாயத்தில் இந்த தீமையை எதிர்த்து நின்று ஜெயித்தார்கள். அந்த மாதிரி இன்னைக்கு செயல்படக்கூடியவர்கள் ஏன் தமிழ்நாட்டில் எழும்பல? இன்னைக்கு தீமையே இல்லையா? குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள், வாலிப பிள்ளைகள் கற்பழிக்கப்படுகிறார்கள், தெருவோரத்தில் படுத்து கிடக்கிற கூட்டங்கள் எத்தனை, வீடு இல்லாதபடி தெருவோரத்தில் குடும்பமாய் படுத்து கிடக்கிற மக்கள் எத்தனை, எவ்வளவு பாதிப்புகளை இன்றைக்கு அநேக மக்கள் சந்திக்கிறார்கள். அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் எங்கே? சபை என்ன செய்து கொண்டிருக்கிறது? வெறும் ஆராதனை நடத்தி தசம பாகத்தை பிரிப்பதற்கு தான் திருச்சபையா? பவுல் சொல்லுகிறார், நன்மை செய்யப்படியுங்கள், நன்மை செய்யுங்கள். ஒரு சபையை சுற்றிலும் எத்தனை நன்மையான காரியங்கள் செய்ய முடியுமோ அத்தனை சபை செய்ய வேண்டும். அப்பதான் அது பிரகாசிக்கும். விதவைகள் மீது கவனம் செலுத்துங்க, தகப்பன் இல்லாத பிள்ளைகள் மேல கவனம் செலுத்துங்க. உங்க தெருவில் இல்லையா, உங்க கிராமத்துல இல்லையா, உங்க கூட நீங்க வேலை செய்கிற இடத்துல ஏழை பெண்கள் கஷ்டத்தோடு வேதனையோடு ஒடுக்கப்பட்டிருக்கவில்லையா? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சுயநலமாய் வாழுகிறோமோ? ஆண்டவர் வேதனையோடு பார்க்கிறார். யார் இந்த மக்களுக்கு நான் எப்படி நன்மை செய்வேன்? உங்களையும் என்னையும் கொண்டுதான் அவர் நன்மை செய்ய வேண்டும். நாம் எழும்ப வேண்டும்.